Hi, welcome to Dhananuskitchen. இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, தீபாவளி வந்தாச்சு. அதனால நாங்கள் தாத்தா பாட்டி வீட்டுக்கு வந்துட்டோம். வந்து நான் மண்ணில் விளாண்டேன் நான். ஆனால் வேற நிறையா மழை வந்துடுச்சு. நாங்கள் தீபாவளிக்கு முடிச்சோட பிளான் பண்ணிட்டோம். அடுப்பில் எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டோம். பாருங்க பாருங்க, நான் எப்படி வேலை செய்கிறேன். நான் தான் அடுப்பில் பண்ண வச்சேன். எங்கள் அத்தை பொண்ணு தனி சக்கம் வந்துட்டுருக்காங்க. அத்தை தான் அன்னைக்கு வந்திருக்காங்க. இன்னொன்று அத்தை நாளைக்கு தான் வருவாங்க. நாளைக்கு இன்னும் ஜாலியாக இருக்க போகுது. பாக்ஸே முடிச்சிடுவோம் பட்டாசை. நாங்கள் ஊர்லேருந்து நிறையா பட்டாசு வாங்கிட்டு வந்துட்டோம். நாளைக்கு பட்டாசுலாம் ஜாலியாக வெடிப்போம். மாவு பெஞ்சிட்டாங்க அம்மா, பாட்டி, அம்மா, நான், அத்தை, அப்பாவும் நானும் முறுக்கு போட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். முறுக்கு ஃபுல் ரெசிபி நாளைக்கு போடுறேன். முதல் முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. நாளைக்கு தீபாவளி இல்லையா, அதனால சேவல் பிடிச்சிட்டு வந்தாச்சு. ரெண்டு சேவல் பிடிச்சிட்டோம். நைட்டுக்கு சிக்கன் குழம்பு வச்சு இட்லி சுட்டோம். மகமன் சிக்கன் குழம்பு ரெடி. சுட சுட இட்லி தோசை ரெடி. பை. நம்ம சாப்பிட்டு நேராக பட்டாசு வெடி போயிட்டோம். கம்பி மத்தாப்பு, சங்கு சக்கரம் இதெல்லாம் வச்சோம். எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி. எல்லாம் சேஃபாக பட்டாசு வெடிக்குங்க, பத்திரமா இருங்க. பாய். ஸ்வீட்லாம் நிறையா சாப்பிடாம ஹெல்த்தியாக இருங்க. Thanks for வாட்சிங்.